நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்ப வந்து நம்ம இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, மாந்தி பகவான் ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்தில் நிக்கிறாரு, அவர் அந்த நட்சத்திரத்தில் நின்னா எந்த மாதிரியான பாதிப்புகளை ஜாதகருக்கு மெயினா அழுத்தத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு வந்து நம்ம சும்மா நம்ம பேசிட்டு இருக்காம ஒரு உதாரண jathagam போட்டு அந்த, அதாவது இப்ப எல்லாமே நான் எழுதல, ஒரு கட்டம் போட்டிருக்கேன், அந்த ஜாதகருடைய கிரகநிலை போட்டிருக்கேன், மாந்தி எந்த நட்சத்திரத்தில் நிக்கிறாரு அப்படிங்கறத மட்டும்தான் போட்டிருக்கேன். அது எந்த மாதிரியான ஜாதகருக்கு பிரச்சனையை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1979ல பிறந்திருக்காரு, 45 வயது ஆகுது. அப்ப 45 வயசு அப்படிங்கிறப்ப கண்டிப்பா இவர் வாழ்க்கையில ஒரு திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு இவர் கண்டிப்பா போயிருப்பார் இல்லையா? அப்ப இந்த ஜாதகருக்கு லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்ப லக்னம், சரிங்களா? லக்னத்திலேயே கேது, மூன்றாம் இடத்துல சந்திரன், மாந்தி பகவான் நான்காம் இடத்துல, அடுத்தது ஆறாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு, ஏழாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும், அதாவது 10ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன், 12ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, சரிங்களா? இப்ப இவருக்கு மாந்தி நிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துல நிக்குது. மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப இவருக்கு எப்ப அந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் திசை கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த 2022 வரைக்கும் செவ்வாய் திசை நடந்தது, சரிங்களா? அதாவது 2014, அதாவது 2016ல இருந்து இவருக்கு செவ்வாய் திசை நடந்தது, சரிங்களா? அப்ப இந்த செவ்வாய் திசையில அவர் ஜாதகர் எந்த மாதிரியான பாதிப்புகளை அடைந்திருப்பார்? ஏன்னா மாந்தி பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய திசை வரும்போது இதனுடைய கர்மாவை நமக்கு எடுத்து சொல்லும், சரிங்களா? அடுத்தது மாந்தி எந்த வீட்டுல இருக்காரு? சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு. அப்ப சுக்கிரன்னா யாரு? பெண்கள். அப்ப நான்காம் இடத்துல மாந்தி இருந்தா முதல்ல தாய் நிம்மதியா இருக்க முடியாது. அடுத்தது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் ஏதோ ஒரு விதத்துல மனசாலேயோ உடம்பாலேயோ கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அடுத்தது நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுய சொத்து அல்லது சொத்து. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், செவ்வாய்னா நமக்கு என்னங்க? சொத்துக்கு காரகன், மண் மனை பூமிக்கு காரகன் செவ்வாய். அப்ப இந்த ஜாதகருக்கு எதுல பிரச்சனை கொடுக்குன்னா, ஒண்ணு உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்கும், அல்லது அந்த செவ்வாய் அப்படிங்கக்கூடிய அந்த சொத்துல கண்டிப்பா ஒரு வீட்டுல சொத்துல பிரச்சனை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய்னா என்ன கிரகம்? செவ்வாய்னா நமக்கு உஷ்ணமான கிரகம். செவ்வாய்ங்கிறது நமக்கு என்னத்தை நம்ம குறிக்கும்? கடன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா செவ்வாய் தான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, செவ்வாய் ஓரையில கடன் கட்டினா கடன் தீந்துரும், செவ்வாய்க்கிழமை நாள் கடன் கொடுத்தா கடன் முடிஞ்சிரும். ஏன்னா செவ்வாய் தான் கடனுக்கு அந்த கடன் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. சரிங்களா? அப்ப இந்த ஜாதகத்துல நான்காம் இடம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல மாந்தி பிளஸ் என்ன நட்சத்திரத்துல அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்துல. இந்த செவ்வாய் இந்த லக்னத்துக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 10ஆம் அதிபதி. அப்ப மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திலையும் மூணாம் இடம் சொல்லக்கூடிய அந்த விற்பனை, அதாவது ஒரு சொத்தை விற்கிறதுனா அது மூணாம் இடம் செயல்பட்டாதான் விற்க முடியும். இங்க சொத்து இருக்கும், ஆனா அந்த சொத்துனால பிரச்சனை அதிகமாகி அந்த சொத்தை வித்து கடன் கட்டுக்காகக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். வீடே கடன் வாங்கித்தான் கண்டிப்பா கட்ட முடியும். சரிங்களா? அப்ப மூணாம் இடம் என்பது விற்பனை. அப்ப அந்த சொத்தை விற்கவும் முடியாது, வச்சிருக்கவும் முடியாது. ஒரு கௌரவத்துக்காக ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அடுத்தது முயற்சி. தொழில்ல இவர் எவ்வளவோ முயற்சி பண்ணாலுமே அந்த செவ்வாய் எங்க உட்கார்ந்துருக்குன்னா 11ஆம் இடத்துல இருக்கு. அப்ப லாபம் இருக்காது, சேமிப்பு இருக்காது. ஆனா 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, கண்டிப்பா தொழில் இருக்கும். ஆனா அந்த தொழில்ல என்ன இருக்காதுங்க? லாபம் இருக்காது, நிம்மதி இருக்காது. முதல்ல வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. என்னமோ எல்லாம் இருக்கு, ஆனா நான் எதையுமே அனுபவிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாந்தி பகவான் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானம் சொல்லக்கூடியது நான்காம் இடம். அப்ப நான்காம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்திற்குனால இந்த ஜாதகருக்கு என்ன பாதிப்புனா, இந்த செவ்வாய் திசைக்குள்ள கடன் அதிகமாகி இந்த சொத்தை விற்கவும் முடியாம வச்சிருக்க முடியாம, விற்கலான்னு போனா அது என்ன ஆகுதுன்னா விலை முடிய மாட்டேங்குது. அதனால மனசு என்ன பண்ணுது, நம்ம இவ்வளோ போட்டு செலவு பண்ணி இவ்வளோ பண்ணி நாம இந்த விஷயத்துக்காக நம்ம இவ்வளோ கம்மியா நம்ம கொடுக்கறதா அப்படின்னு மனசு என்ன பண்ணுது, அப்படியே நின்று போயிடுது.
சரி, யாராவது கொஞ்சம் விலை கொடுத்து வாங்கலான்னா வருவாங்களான்னு பார்த்தா, ஆனா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நமக்கு வரமாட்டேங்கிறாங்க. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய பிரச்சனை. சரி, இந்த 4ஆம் இடத்துல மாந்தி செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் வீட்டுல இருக்கு, என்ன மாதிரியான அவங்களுடைய கர்மா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல பெண்கள் சார்ந்து, அதாவது ஒரு மண் மனை பூமிக்காக அந்த பூமியினால் ஏற்பட்ட ஆத்மசாபமும் அந்த பெண்களால் ஏற்பட்ட ஆத்மசாபமும் இந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால அந்த வீட்டுல அம்மாவாகட்டும், சகோதரியாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தையாகட்டும், அந்த வீட்டுல அந்த அவங்க வந்து அந்த பெண்கள் அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு அந்த காலகட்டம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த பாதிப்பை கண்டிப்பா அனுபவிப்பாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம சும்மா சொல்லக்கூடிய விஷயமே அல்ல. இந்த ஜாதகருக்கு சொல்லி அவங்க ஆமான்னு சொல்லி அவங்க அதை அதுல பாதிப்பு இருந்து அதை நம்ம ஆய்வு பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த 4ஆம் இடத்துல மாந்தி. சரிங்களா? அடுத்தது இதை நம்ம எப்படி கிளியர் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து வைகாசி மாசம் இவர் கோயிலுக்கு போயிருக்கணும். இப்பதான் வந்ததுனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, புரட்டாசி மாசம் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முதல்ல அந்த ஆத்மசாபம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாந்திய தன்னுடைய தாயார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாய் வழி உறவு, தாய் இல்லைன்னா தாய் வழி உறவுல நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம போயிட்டு அந்த அம்மாவையோ அல்லது அம்மா இல்லை அப்படின்னா தாய் வழி சித்தம், சின்னம்மா, பெரியம்மா இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போய் இந்த ஜாதகருக்கு அந்த மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆத்ம சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டு, அதாவது நான் தான் சொல்லுவேன் என்னன்னா, மயானத்துல போய் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு வழிமுறை தான். அதை நம்ம செஞ்சு அந்த ஆத்ம சாபத்தை நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில அந்த பூமியினால ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகி அவங்க அடுத்தடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான அந்த பூமி வித்து அந்த மனை வித்து அவங்க, ஏன்னா சுக்கிரன்னா வீடு இல்லையா, அப்ப அந்த வீடுதான் பிரச்சனை. நிலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட வீடு, நிலத்தின் மேல இருக்கக்கூடிய வீடு, இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரிதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுக்கிறோம். இது எங்க, இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரமோ அல்லது சித்திரை நட்சத்திரமோ அல்லது அவிட்ட நட்சத்திரமோ. ஏன்னா புரட்டாசி மாசம் நம்ம செய்யக்கூடியது மிருகசீரிஷ நட்சத்திரத்துல செஞ்சுட்டு அடுத்தது அதுல வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லயோ அல்லது அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லயோ என்ன பண்ணணும்னா, புதுக்கோட்டை மாவட்டத்துல திருக்கோக்கர்ணம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய கோகர்ணேஸ்வரர் அந்த ஆலயத்துக்கு போய் இவங்க நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாந்தி தோஷமானது நிச்சயமாக நிவர்த்தி ஆகும். கண்டிப்பா நம்பிக்கையோடு செஞ்சாங்கன்னா நல்லதே நடக்கும். உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி எங்க இருக்குன்னு பாருங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கான பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்களுடைய ஜாதகத்துல மாந்தி பகவான் மட்டுமே தருவார்.
எதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். நிறைய விஷயங்களை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்ம இந்த மாந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் தான் நமக்கு நம்மளுடைய முற்பிறவி கர்மாவை சொல்லக்கூடியது. முன்னோர்கள் வழியில வந்த கர்மாவை நம்ம சரி பண்ணாதான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த மாந்தி தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு மயான பூமியில செஞ்சா மட்டும்தான் கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும். அது எங்களால செய்ய முடியல அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா நீங்க வேற விஷயங்கள் நாங்க செஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம், சரிங்களா? அடுத்தது உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பா பண்ணிட்டு தான் நீங்க இந்த கோயிலுக்கு போகணும், சரிங்களா? இந்த கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு 7 நாளாவது கண்டிப்பா விரதம் இருக்கணும். அதே மாதிரி இந்த மாந்திக்கு போய் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு 7 நாளைக்கு அசைவம் சாப்பிடாம, பெரிய காரியங்களுக்கு போகாம, தீட்டு இல்லாம நீங்க போய் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் அதுக்கான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சு நிறைய பலன்களை அணிஞ்சிருக்காங்க. நீங்களும் செய்யுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.